ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel வந்து ஸ்டார்ட் பண்ணி இனியோட 10 டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் என்னென்னா ஹேர் ஃபால். நிறைய பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது, அவங்களுக்காக இந்த பதிவு. ஏன் வந்து இந்த பதிவை நான் போடுறேன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கவலையாகவே இருப்பாங்க, டென்ஷனாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முடி கொட்டும். ரெண்டாவது, நிறைய பேர் வந்து இந்த ஆயில் வந்து அப்ளை பண்ணவே மாட்டாங்க, அவங்களுக்கும் முடி கொட்டும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாம்பு அதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவாங்க, ஒரே ஷாம்பாவே யூஸ் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கும் முடி கொட்டும். ஏன் வந்து இதை சொல்ல வரேன்னா, நிறைய பேருக்கு டேண்ட்ரஃப் இருக்கும், நிறையா டேண்ட்ரஃப் இருந்தாலும் முடி கொட்டும். ஸோ அவங்கள மாதிரி உள்ளவங்க வந்து கண்டிப்பாக வந்து கேர்டு இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஒரு நாள் ரெண்டு வீக்லி வந்து ட்வைஸ் நீங்கள் வந்து பண்ணலாம். கண்டிப்பாக வந்து ஹேர் வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். ரெண்டாவது வந்து கற்றாழை ஜெல். நிறைய பேர் வந்து ஆலிவேரா ஜெல் இருக்கு இல்லையா, அதை வந்து பயன்படுத்தி தலை தேய்ச்சி குளிச்சிங்கன்னா கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும், டேண்ட்ரஃப் இல்லாமல் இருக்கும். மூணாவது வந்து நிறைய பேருக்கு நிறைய அந்த பேனெல்லாம் இருக்கும் இல்லையா தலையில், ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேப்பிலை இருக்கு இல்லையா, அது கோகோனட் ஆயிலில் சூடு ஹீட் பண்ணி அந்த வேப்பிலை கொஞ்சம் போட்டு அதையும் கொஞ்சம் ஹீட் பண்ணி ஆற வச்சு தினமும் ரெகுலராக நீங்கள் வந்து தடவிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பெயினுன்றது உங்களுக்கு இருக்கவே இருக்காது, சரிங்களா? ஸோ அதனாலும் சில பேருக்கு வந்து முடி கொட்டும். ஸோ நிறைய பேர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி கவலைப்படுறவங்களுக்கும் முடி கொட்டும். அப்புறம் இன்னொன்று முக்கியமானது, பாடி வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னா, நம்மளுடைய ஹியூமன் பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா அப்பயும் வந்து முடி கொட்டும். ஸோ வீக்லி ட்வைஸ் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஹீட் இல்லாமல் பார்த்துக்குங்க, அதுவும் நல்லது தான். அப்புறம் அந்த கோகோனட் ஆயில் இருக்கு இல்லையா, அதை அப்ளை பண்ணி எப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக குளிக்கும் போது கூட அப்ளை பண்ணி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு குளிங்க. அப்படியே போய் ஷாம்பு போட்டு சில பேர் வந்து குளிப்பாங்க, அவங்களுக்கும் டேண்ட்ரஃபு இந்த பிரச்சனை எல்லாமே வரும், ஹேர் ஃபால் ஆகிறது எல்லாமே பிரச்சனை வரும். ஸோ மெயின் ரீசன் நம்ம வந்து வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம குளிக்கும்போது நம்ம கரெக்டான இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து வெந்தயம்லாம் அப்ளை பண்ணி குளிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், நல்லா ஒரு க்ரோத் கொடுக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. கற்றாழை ஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங் கொடுக்கும் ஹேரு, இந்த டேண்ட்ரஃப்ன்றது சுத்தமாக இருக்காது. ஸோ அதெல்லாம் நல்ல முக்கியமான ஒரு டிப்ஸ் இதெல்லாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதம் வடிக்கிற அரிசி கழுவுவோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து அப்ளை பண்ணி சில பேருக்கு வந்து குளிப்பாங்க, அதுவும் வந்து நல்லாயிருக்கும். ஏன் இந்த பதிவை நான் வந்து போடுறேன்னா, ரொம்ப டென்ஷன் ஆகாமல் இருக்கணும், கவலை இல்லாமல் இருக்கணும். தென் வந்து இந்த பாடி வந்து ஹீட் இல்லாமல், ரொம்ப ஹீட்டாக இல்லாமல் வச்சுக்கணும். நிறைய பேருக்கு வந்து இந்த சளி தொல்லைகள்லாம் இருக்கும். அவங்களாம் போய் இந்த கற்றாழை போட்டு இந்த கேர்டெல்லாம் போட்டு 1 மணி நேரம் உட்காந்து 2 மணி நேரம் உட்காந்து சளி பிடிச்சிரும். அவங்களுக்கெல்லாம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஒன் டைம் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்கன்னா இந்த ஹேர் ஃபால்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் இந்த பதிவு யாருக்கெல்லாம் முடி கொட்டாமல் இருக்குதோ அவங்களுக்கு இந்த பதிவு இல்லை, முடி கொட்டுறவங்களுக்கு தான் அந்த பதிவு, சரிங்களா? ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.